எங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மோடி ஐயா பார்த்ததுல ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு ராமரை பார்த்தது போல் எங்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு இருக்குது. நாங்கள் ஒரு ஒரு முறை மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு வரும்போதும் போய் ஓடி போய் நின்று பார்க்கறதுக்கு காரணமே எங்களுக்கு ஒரு வரலாற்றில் ஒரு கடவுளை மனிதனை நேராக பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலு. அப்படி ஒரு சந்தோஷத்துல தான் இன்னைக்கு நாங்கள் மோடி ஐயா வந்து பார்த்துருக்கோம். ஸோ மோடி ஐயா ஒரு ஒரு முறை வரும்போதும் தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை மீடியாக்கள் வந்து சிலர் சொல்கிறாங்க, சிலர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மட்டும் ஒரு 4500 கோடி ரூபா பட்ஜெட்டில் இன்னைக்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்குது. ஸோ இப்படி மோடி ஐயா தமிழர்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்து மக்களுக்கான நலனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல அரசாங்கத்தின் தலைவராக இருந்துட்டு இருக்காரு. அதை தாண்டி தமிழர்கள் மீது பாசம் நிறைந்த ஒரு பிரதமராக பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி எந்த பிரதமரும் இப்படி இருந்ததில்லை. ஆனால் இந்த பாரத பிரதமர் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் மீது பற்று வச்சிருக்காரு. எந்த இடத்துக்கு போனாலும் திருக்குறளை பேசுகிறாங்க, தமிழை பற்றி பேசுகிறாங்க, தமிழை பற்றி உலகத்தின் மையத்தில் அடையாளப்படுத்துகிறாங்க. தமிழ் வந்து எங்கள் நாட்டில் தொன்மையான மொழி இருக்கு, அது உலகத்துக்கே பழமை மொழி அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் பூரா போய் சொல்றாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள் அதை மாற்று விதமாக பேசுகிறாங்க. தமிழை வச்சு இவங்க இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர தமிழை வளர்க்கல. ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழை அரசியல் பண்ணலை, தன்னோட உணர்வா தன் நாட்டின் பெருமையா சொல்றாரு. இவங்க மாநிலத்தில் வச்சு அரசியல் பண்றாங்க. ஆனால் அவர் சொல்லும் போது என் மாநிலத்திலே ஒரு பழமை மொழி இருக்கு, ஒரு தொன்மையான ஒரு மாநிலம் இருக்கு, அது தமிழகம் அப்படின்னு சொல்றாரு. தமிழ் மொழி எங்கள் மொழியின் சிறப்புன்றார். இப்படிலாம் ஒரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களை மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு பிரதமரை ஏன் பிடிக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரி விஷயங்கள் தான். நாங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு பிரதமர் பேர்ல மிகப்பெரிய அளவில் ஒரு மரியாதை, பாசம், எங்களோட உறவு மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சூழலை தான் பிரதமர் நாங்கள் பார்க்குறோம். ஸோ பிரதமர் மீண்டும் மீண்டும் தமிழகத்துக்கு வரணும். மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நீங்காத இடம் இருக்குது. அவர் கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க சூழலாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இது போல கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு வரலாற்றுல மீண்டும் 200-300 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு பேரை உலகத்தின் புகழ் உச்சிக்கு செல்லுது. ராஜராஜேந்திர சோழன் செய்த அந்த சாதனைகளை உலகத்துக்கு அறியணும்னு பிரதமர் இங்கே வந்ததா நாங்கள் நினைக்கிறோம். ஸோ ஒரு மாபெரும் ஒரு சூழல், ஆமாம், நல்லது ஒரு காலம், வருங்காலம் நல்லதாக அமையட்டும். பிரதமர் ஆரோக்கியமாக இருக்கட்டும் கேட்டுக்கிறேன். நன்றி.